கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் துணை போகக்கூடாது.
கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் என்னைக்கும் நமது ரவிகுல ஆப்பநாடு maravar maravar இனத்தில் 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 கலப்பு திருமணம் என்பது அறவே கிடையாது கிடையாது கிடையாது.
நமது ரவிகுல ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை maravar இனத்தில் கலப்பு திருமணம் என்பது அறவே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி.
அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் பெண்கள் தடை மாறாது மாறாது நமது கலாச்சாரத்தின் நெறி நெறியோடு வாழ வேண்டும்.
பெண்கள் தடை மாறாது நமது கலாச்சாரத்தின் நெறி நெறியோடு வாழ வேண்டும் என்பதை பெண்கள் இந்த கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து, உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய ஒன் விஷயம் அல்ல.
ஆகையால் ஆகையால் பெண்கள் பெண்கள் கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுடைய நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவில் வரலாறு இருக்குது.
வருடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் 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 நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவுல வரலாறு இருக்கு.
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் அதிகம்.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் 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 அதை தான் நான் பெண்கள் தாய்மார்கிட்டையும் கேட்டாலும் இருந்தால் ஓட விட்டு ஓட விட்டு விரட்டி பிடிக்கக்கூடிய குணம் குணம் இந்த இனத்தில் இனத்தில் எப்பவும் இருக்கு.
அதை தான் நான் பெண்கள்கிட்டையும் தாய்மார்கிட்டையும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஓட விட்டு விரட்டி பிடிக்கக்கூடிய குணம் இந்த இனத்தில் எப்பவும் இருக்குது. இந்த குடிக்கும் இந்த இனத்துக்கும் நீங்கள் எல்லாம் பெருமை சேர்ப்பீங்கள் என்று இந்த தருணத்தில் இளைஞர்கள் மத்தியில் நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த குடிக்கும் இந்த இனத்துக்கும் இனத்துக்கும் பெருமை சேர்ப்பீங்கள் என்று தருணத்தில் இளைஞர்கள் மத்தியில நான் மறுபடியும் சித்தப்பா ஒருத்தவங்க அடிக்கடி அடிக்கடி
ஒரு சித்தப்பா ஒருத்தவங்க அடிக்கடி சொல்லுவார்,
பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. சட்டக்கோடு தர்மக்கோடு தாண்டி போனதில்லை, அவர் சத்திய ஞானமுல்லை. ஜாதி பேதம் விரோதம் எல்லாம் தேவரிடத்தில் இல்லை, அவர் சிந்தை அன்பின் எல்லை. எது வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை எதிர்த்து வென்றவர் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன்.
இந்த தருணத்தில் நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றே ஒன்றுதான் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
இந்த தருணத்தில் நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் பட்டுள்ளேன் பட்டுள்ளேன்.
எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு மாபெரும் பெருமை இந்த இனத்திற்கு உண்டு.
எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு மாபெரும் பெருமை பெருமை இனத்திற்கு உண்டு.
அது முதல் சுதந்திரத்துக்கு போரிட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு முன் இந்த நாட்டை கட்டமைத்து ஆட்சி செய்து அதில் வாழ்ந்த அத்தனை குடிகளையும் பாதுகாத்த பெருமை இந்த maravar குடிகளுக்கு உண்டு என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது முதல் சுதந்திரத்துக்கு போரிட்ட இருந்தாலும் சரி, அதற்கு முன் நாட்டை கட்டமைத்து ஆட்சி செய்து அதில் வாழ்ந்த அத்தனை குடிகளையும் பாதுகாத்த பெருமை இந்த maravar குடி உண்டு என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறேன் கொள்கிறேன்.
இப்படி பல்வேறு காலகட்டங்களில் ஒட்டுமொத்த இனக்குழுவுக்கும் பாதுகாவலனாகவும் ஒரு அரணாகவும் ஆட்சி செய்த ஒரு அரசனாகவும் ஜமீன்தார்களாகவும் முதல முதலாளிகளாகவும் போர் வீரர்களாகவும் பட தளபதிகளாகவும் இருந்திருக்கிறார்கள்.
இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல ஒட்டுமொத்த இனக்குழு பாதுகாவலனாகவும் ஒரு அரணாகவும் ஆட்சி செய்த ஒரு அரசனாகவும் ஜமீன்தார்களாகவும் முதலாளிகளாகவும் போர் வீரர்களாகவும் பட தளபதிகளாகவும் இருந்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஒரு பெண் இல்லை என்றால் அந்த குடும்பம் நல்ல முறையில் முன்னேறுவது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியே.
ஒரு பெண் இல்லை என்றால் அந்த குடும்பம் குடும்பம் நல்ல முறையில் முன்னேறுவது என்பது பெரிய கேள்விக்குரிய கேள்விக்குரிய கேள்விக்குரிய.
பெண்கள் தடை மாறாது நமது கலாச்சாரத்தின் நெறி நெறியோடு வாழ வேண்டும் என்பதை உங்களுடைய நான் அனைவரிடமும் ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்கள் தடை மாறாது மாறாது நமது கலாச்சாரத்தின் நெறி நெறியோடு வாழ வேண்டும் என்பதை உங்களுடைய அனைவரிடமும் ஒரு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் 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 கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கேயுமே கிளை வழி என்பது இந்த தேவர் இனத்திற்கு மட்டுமே உண்டு.
எங்கேயுமே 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 கிளைவழி என்பது என்பது இந்த இந்த தேவர் இனத்திற்கு மட்டுமே உண்டு உண்டு.
ஆண்களுக்கு கூட நம்மளுடைய கிளைவழி அதே இடத்தில் நின்றுவோம்.
ஆண்களுக்கு கூட கூட நம்மளுடைய கிளைவழி அதே இடத்தில் நின்றுவோம்.
ஆனால் இந்த ஒட்டுமொத்த பெருமை இந்த இனத்திற்குரிய எவ்வளவோ வரலாற்று இருக்கிறது.
ஆனா ஆனா இந்த ஒட்டுமொத்த பெருமை பெருமை இந்த இனத்திற்குரிய எவ்வளவோ வரலாற்று இருக்கிறது.
அதை நம்ம வருஷம் முழுக்க நம்ம பேசலாம்.
அதை நம்ம வருஷம் முழுக்க நம்ம பேசலாம் பேசலாம்.
இவ்வளோ பெரிய வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் தாங்கி நிற்பதும் அந்த பெருமையை அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்வதும் ஒரு ஜென்ரேஷன், ஒரு அடுத்த தலைமுறை உருவாவதற்கும் அந்த உருவான தலைமுறையை நெறியோட கொண்டு போவதும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் தங்கைமார்கள் என்பதை நீங்கள் என்னைக்கு மனதில் ஆழமாக பதிந்து வைத்திருக்க வேண்டும்.
இவ்வளவு பெரிய வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் தாங்கி நிற்பதும் அந்த பெருமையை அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்வதும் ஒரு ஜெனரேஷன், ஒரு ஒரு அடுத்த தலைமுறை உருவாவதற்கும் அந்த உருவான தலைமுறையை நெறியோட கொண்டு போவதும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் தங்கைமார்கள் என்பதை நீங்கள் என்னைக்கு மனதில் ஆழமாக பதிந்து வைத்திருக்க வேண்டும் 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 வேண்டும்.
நமது இந்த ஒட்டுமொத்த தேவரினத்தில் நமது ரவிகுல ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை maravar இனத்தில்
நமது நமது இந்த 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 ஒட்டுமொத்த தேவரின தேவரின தேவர் நமது ரவிகுல ஆப்பநாடு maravar maravar இனத்தில் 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 கலப்பு திருமணம் என்பது அறவே கிடையாது கிடையாது கிடையாது.
கலப்பு திருமணம் என்பது அறவே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதிலும் அதிலும் பெண் பிள்ளைதான் பிள்ளைதான் நம்மளுடைய அடுத்த கிளையை கிளையை சேர்ப்பார்கள்.
அதிலும் பெண் பிள்ளைதான் நம்மளுடைய அடுத்த கிளையை கொண்டு போய் சேர்ப்பார்கள். என்னுடைய கிளை என்னோட நின்றும், என்னுடைய மரபு என்னோட என்னுடைய கிளை என்னோட நின்றும், நான் திருமணம் செய்த என்னுடைய மனைவியின் மூலியமாக வரக்கூடிய என்னுடைய மகன் மகள்தான் நம் இனத்தின் அடுத்த ஜென்ரேஷன்.
என்னுடைய கிளை என்னோட நின்றும் நின்றும் என்னுடைய மரபு என்னோட என்னுடைய கிளை என்னோட நின்றும். நான் திருமணம் செய்த என்னுடைய மனைவியின் மனைவி மூலியமாக வரக்கூடிய என்னுடைய மகன் மகள் தான் இனத்தின் அடுத்த ஜெனரேஷன்.
ஆகையால் பெண்கள் இந்த கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய ஒன் விஷயம் அல்ல,
ஆகையால் ஆகையால் பெண்கள் பெண்கள் கலாச்சாரத்தை நன்றாக உணர்ந்து உங்களுக்கான வரலாறு என்பது ஒரு கையில் அடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல அல்ல அல்ல.
மறைக்கப்பட்டிருக்கலாம்.
மறைக்கப்பட்டிருக்கலாம்.
வரலாறுகளை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
வரலாறுகளை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும் கொள்ள வேண்டும்.
வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுடைய நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவில் வரலாறு இருக்குது.
வருடத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் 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 நம்மளுடைய பெருமைகளை பேசக்கூடிய அளவுல வரலாறு இருக்கு.
ஆகையால் பெண் பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய நல்வழி காட்டுதலோட நல்ல முறையில் இந்த இனத்தையும் காக்க வேண்டும் என்ற இந்த இந்த இடத்துல உங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகையால பெண் பிள்ளைகள் தாய் தகப்பனுடைய நல்வழி காட்டுதலோட நல்ல முறையில இந்த இனத்தையும் இனத்தையும் காக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல உங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை அதாவது இதில் என்ன கருண்டா, கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் துணை போகக்கூடாது.
அதாவது என்ன கருண்டா கலப்பு திருமணத்துக்கு நாம் என்னைக்கும் என்னைக்கும் போகும்.
அதை தான் நான் பெண்கள்கிட்டையும் தாய்மார்கிட்டையும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
அதை தான் நான் பெண்கள்கிட்டையும் தாய்மார்கிட்டையும் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
நமது ஆண் பிள்ளைகள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் அதிகம்.
நமது ஆண் பிள்ளைகள் பிள்ளைகள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வீரமும் ஆற்றலும் அதிகம் அதிகம் அதிகம்.
என்னுடைய ஒரு சித்தப்பா ஒருத்தவங்க அடிக்கடி சொல்லுவார்,
என்னுடைய சித்தப்பா ஒருத்தவங்க அடிக்கடி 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 சொல்லுவார்.
ஒரே வரிசையில் ஓடக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருந்தாலும், எத்தனை இனக்குழுக்கள் இருந்தாலும், ஓட விட்டு விரட்டி பிடிக்கக்கூடிய குணம் இந்த இனத்தில் எப்பவும் இருக்கு.
ஒரே வரிசையில ஓடக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருந்தாலும், எத்தனை இனக்குழுக்கள் இருந்தாலும் இருந்தாலும் ஓட விட்டு ஓட விட்டு விரட்டி பிடிக்கக்கூடிய குணம் குணம் இந்த இனத்தில் இனத்தில் எப்பவும் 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 எப்பவும்.
அதனால் இளைஞர்கள் என்னைக்குமே உங்களுடைய வீரத்தையும் உங்களுடைய ஆற்றலையும் மது அது போன்ற எந்த கெட்ட பழக்கத்திலும் ஈடுபட்டு உங்களுடைய எனர்ஜிகளை நீங்கள் வீணடிச்சிடக்கூடாது.
அதனால் இளைஞர்கள் என்னைக்குமே உங்களுடைய வீரத்தையும் உங்களுடைய ஆற்றலையும் ஆற்றலையும் மது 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 போன்ற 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 எந்த எந்த பழக்கத்திலும் பழக்கத்திலும் ஈடுபட்டு உங்களுடைய எனர்ஜிகளை நீங்க வீணடிச்சிடக்கூடாது வீணடிச்சிடக்கூடாது.
ஒரு பெரிய சிறந்த அதிகாரிகளாக வர வேண்டும்.
ஒரு பெரிய சிறந்த சிறந்த அதிகாரிகளாக வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஒரு பெரிய சிறந்த விளையாட்டு வீரனாக உருவெடுக்க வேண்டும்.
ஒரு பெரிய சிறந்த விளையாட்டு வீரனாக உருவெடுக்க வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அதன் மூலியமாக இந்த குடிக்கும் இந்த இனத்துக்கும் நீங்கள் எல்லாம் பெருமை சேர்ப்பீங்கள் என்று இந்த தருணத்தில் இளைஞர்கள் மத்தியில் நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன்.
அதன் மூலியமாக இந்த குடிக்கும் இந்த இனத்துக்கும் இனத்துக்கும் எல்லாம் பெருமை சேர்ப்பீர்கள் என்று இந்த தருணத்தில் இளைஞர்கள் மத்தியில நான் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன் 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 கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இரண்டாம் ஆண்டு முளைக்கட்டு திருவிழாவிற்கு எங்களை அழைத்து மிக மிக பெருமைப்படுத்தியுள்ளீர்கள்.
இந்த இரண்டாம் ஆண்டு ஆண்டு முளைக்கட்டு திருவிழாவிற்கு எங்களை அழைத்து அழைத்து மிக பெருமைப்படுத்தியுள்ளீர்கள்.
இந்த இரண்டாம் ஆண்டானது இருநூறு ஆண்டாகவும் இரண்டாயிரம் ஆண்டாகவும் இன்னும் சீரும் சிறப்புமாக மக்கள் வெள்ளத்தில் இந்த புலித்தேவ நகர் மற்றும் நம் உறவினர்கள் அனைவரிடத்திலும் உங் முன்னேற்றம், வளர்ச்சி, கல்வியில் அதிகமான பெரிய இடத்தை அடைதல் போன்ற எண்ணற்ற அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் மறுபடியும் நமது ஐயா பசும்பொன் சித்தர் அவர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன்.
இந்த இரண்டாம் ஆண்டானது இருநூறு ஆண்டாகவும் இரண்டாயிரம் ஆண்டாகவும் இன்னும் சீரும் சிறப்புமாக வெள்ளத்தில் இந்த நகர் நகர் மற்றும் நம் உறவினர்கள் அனைவரிடத்திலும் முன்னேற்றம், வளர்ச்சி வளர்ச்சி கல்வியில அதிகமான பெரிய இடத்தை அடைதல் போன்ற எண்ணற்ற எண்ணற்ற அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் மறுபடியும் மறுபடியும் நமது ஐயா பசும்பொன் அவர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.